அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்னைக்கு tnpsc பொதுத்தமிழ் சிலபஸில் உள்ள ஒரு முக்கியமான பகுதியை தான் பார்க்க போகிறோம். இதில் இலை பெயர்கள், தாவரங்களை பற்றி நம்ம பார்ப்போம். தவள தாவரங்கள் உள்ள ஒரு முக்கிய பகுதி இலை. நம்ம எல்லா ப தாவரங்களையும் எல்லா மரம் செடிகள் செடி கொடிகளில் உள்ளதை இலைகளை இலைன்னு சொல்ல மாட்டோம். ஒவ்வொரு மரத்தில் உள்ளதும் ஒவ்வொரு மாதிரி சொல்லுவோம். அதான் தாவர இலை பெயர்கள். முதல்ல ஆல், அரசு, மா, பலா, வாழை. இந்த மரங்கள் உள்ள இலைகளை இலைகள்னு சொல்லுவோம். அதாவது அரசு, ஆல், அரசு, மா, பலா, வாழை இலை. ரெண்டாவது அகத்தி, பசலை, முருங்கை. இந்த மரத்தில் உள்ள இலைகளை நம்ம கீரைன்னு சொல்லுவோம். அடுத்தது அருகு, கோரை. இந்த செடிகளில் உள்ள இலைகளை புல் அப்படின்னு சொல்லுவோம். அடுத்தது நெல், வரகு. இவற்றில் உள்ள இலைகளை தாள் அப்படின்னு சொல்லுவோம். மல்லி, அந்த இலைகளை தழைன்னு சொல்லுவோம். சப்பாத்தி கள்ளி, தாழை, அவற்றின் இலைகள் மடல்னு சொல்லுவோம். கரும்பு, நாணல், இவற்றின் இலைகளை தோகைன்னு சொல்லுவோம். பனை, தென்னை, இவற்றின் இலைகளை ஓலைன்னு சொல்லுவோம். கமுகு மரத்தில் உள்ள இலைகளை கூந்தல்னு சொல்லுவோம். இது ஒரு முக்கியமான பகுதி, நல்லா பார்த்துக்கோங்க. நன்றி. tnpsc தொடர்பான அனைத்து video க்களும் பிளேலிஸ்டில் இருக்குது, பார்த்து பயனடைங்கள். நன்றி. இந்த முந்தைய ஆண்டுள்ள தமிழ் பொது தமிழ் முழுமையான வினா விடைகள் வந்து பிளேலிஸ்டில் இருக்குது, பார்த்து பயன்பெறுங்கள். நன்றி.